தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே அதிக மின்னழுத்தம் காரணமாக மின்சாதன பொருட்கள் சேதமடைந்திருக்கின்றன. அதிக மின்னழுத்தம் காரணமாக முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் டிவி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் எரிந்து நாசமாகி இருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் இதை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் பிரகாஷ் நம்மோடு இணைகிறார். பிரகாஷ், இது குறித்தான விவரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே அதிக மின்னழுத்தம் காரணமாக மின்சாதன பொருட்கள் சேதமடைந்திருக்கின்றன. முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் டிவி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட பொருட்கள் எரிந்து நாசமாகி இருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் அதனை பார்த்து வருகிறோம். இரண்டு செல்போன் டவர்கள், நீர் மோட்டார்கள் என பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்திருக்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், விவரம்.
ஸ்ரீதர், கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த பீரேபாளையம் என்னும் கிராமத்துல வந்து நேற்று புதிய மின்மாற்றி அமைத்ததாக கூறப்பட்டு வரும் நிலையில இன்று விடியற்காலை அதிகாலை வந்து பாத்தீங்கன்னா மின் அழுத்தம் காரணமாக முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள்ல இருந்து டிவிக்கள், மின்விசிறி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட மின் சாதன பொருட்களும் இரண்டு செல்போன் டவர்கள், அப்புறம் நீர் அதாவது நீர் மோட்டார்கள் என பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் வந்து தீயில வந்து எரிந்து நாசமாகி இருக்கிறது. கடைகள்ல வந்து லே தொழிற்சாலைகளில் இருந்த எந்திரங்கள் அதிக மின்னழுத்தத்தால் வந்து பழுதாகி உள்ள நிலையில இதற்கு அரசு உதவிட வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இது குறித்து அந்த பகுதி மக்களிடம் நம்ம கேட்ட பொழுது நேற்று வந்து புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்ட பிறகுதான் இது போன்ற பாதிப்பு ஒரே நாளில் நிகழ்ந்துள்ளதாகவும், மீட்டர்களை மட்டுமே மாற்றி தருவோம், இது எங்களால் நடந்த தவறல்ல என மின்வாரிய ஊழியர்கள் ஊழியர்கள் வந்து அலட்சியமாக பதிலளிப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். எனவே வந்து மின்சார வாரியத்தால் ஏற்பட்ட இந்த பிரச்சனை காரணமாக எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே வந்து இந்த இழப்புக்கு உரிய நிவாரணம் வந்து தங்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் வந்து தற்போது கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி பிரகாஷ்.